Hi friends, welcome to Yashikar. பொண்டாட்டி மடியில் தலை வச்சு தூங்குறதே தனி சுகம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம சஞ்சு வந்து ரீசெண்டாக ஒரு சில பிக்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காரு. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பிளேஸ் அப்படின்னா அவங்க ஆலியாவோட மடியில், அதே மாதிரி அவங்க அம்மா அண்ட் மகள் இவங்க மூணு பேரோட மடி தான் அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக வந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ரீசெண்டாக கயல் சீரியலில் ஒரு எபிசோட் வந்திருந்தது. கயல் வந்து போயிட்டு ஹீரோ வந்து பார்த்து நடு ரோட்டில் வந்து என்னை ஏன் விட்டுட்டு போகிற அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பேசி ஹீரோவை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ராக்கு. அதை பற்றி இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் வந்திருந்தப்ப ரசிகர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, எஸ்டர்டே எபிசோட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி நானுமே சொல்லணும் பேசணும் அப்படின்னு நினச்சேன் எஸ்டர்டே எபிசோடை பற்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அந்த எபிசோட். அது மட்டும் கிடையாது, நான் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்பவே என்ஜாய் பண்ணி நான் பார்த்தேன் என்னோட செல்ஃபை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்கிரிப்ட் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி என்டையர் கயல் டீம் எல்லாருமே வந்து பிஹைண்ட் the camera technicians எல்லாருமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ்டர்டே எபிசோட் வந்து எல்லாரோட மனசையும் டச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது. அந்த ஒரு நோட் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ரீசெண்டாக ஷேர் பண்ணி கேமராமேன் அண்ட் டைரக்டர் சார் எல்லாரையுமே டேக் பண்ணியிருந்தாங்க நம்ம கயல் சீரியல் கயல். அதே மாதிரி அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு என்னென்னா கயலோட வீட்டுக்கு வந்து நம்ம எழில் வந்திருக்காரு கயலை பார்க்கறதுக்காக. இனிமேல் அடிக்கடிக்கு வருவார், ஏன்னா இவ்வளோ நாள் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தார். இனிமேல் என் பொண்டாட்டி சொல்கிறது தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்து எப்பயும் போல் வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதில் ஃப்ரெண்டும் வராரு, அதாவது ஆனந்த் நம்ம எழிலோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, கயல் கூடவே இவர் தான் சுற்றிட்டு இருந்தார். கயலையும் எழிலையும் சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டரில் தான் நடிச்சிட்டு இருக்காரு நம்மளோட ஆனந்தும் சரி. பாப்போம் வெயிட் பண்ணி அப்கமிங்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு ட்ராக்காக கொண்டு வரணும். ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு எப்போ பார்த்தாலும் ப்ராப்ளத்தை நோக்கியே ஓடிட்டு இருக்கு கயல் சீரியல். உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.